போச்சியா அவனே நாராயணமா பார்த்தோமா கம்பு வச்சுக்கலாமா?
எம்பிகே புகழ் மாடு, மாட்டின் பேர் சுல்லான். அருமையான மாடு.
அருமையான செவலையா
தம்பி எம் கே புகழ், எம் கே புகழுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நமக்கு நிறைய ப்ரோமோ வீடியோ போட்டு கொடுத்தாரு. நம்முடைய
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
வெள்ளலூர் நாடு கல்லாதிரிப்பட்டியை சேர்ந்த சுரேஷ்.
காக்கர முத்து காலை அழுத்து அத்தாடி ஆத்தா
கௌசிகா மாடு. மிஸ்டர்
கம்மியா
மிஸ்டர் ரைட் நேருக்கா போகுது.
இளையராஜ மாடு
அருமை, அருமைடா. Super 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 super.
இளையராஜ கோயில் மாடு அருமையா சூப்பர்யா. ஹரிகரன் அவர்களை மாடு வைக்கப்படுகிறது.
வேல் உகந்த அம்மன் துணை மதுரை மாவட்டம் அவனியாபுரம் கௌசிகா மாடு. மிஸ்டர் ஒயிட்டா.
ஏன்
Super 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 mister white சூப்பர்யா mister white.
புடிச்சில அண்ணே, ஒரு செவல மாட்டுல இருந்தா நெத்திப்பாறை கமிட்டியில இருக்கனே வந்து வாங்கிக்கிறேனே.
ஆ சரி சரி. விழா குழு
புரியாத நல்ல பசங்க கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. ஒரு செவல
Sivagangai மாவட்டம் எஸ் கோயில்பட்டி ஓனா போஸ் மாடு.
எங்கப்பா அப்பு? ஏய் அப்பு கால எங்க வச்சு?
ஏப்பா காவல்துறைக்கு தண்ணி கொடுங்க. காவல்துறை
தயவு செய்து கயிறோட உட்காருங்க. அண்ணே, இந்த காலை கயிறோட உட்காருங்க.
ஏப்பா காவல்துறைக்கு தண்ணி கொடுங்க. அண்ணே எங்களது அழைப்பு இருந்த
வெளியே வெளியே இருந்து யாரும் மாடு தொழுவாசல் கொண்டாட வேணாம்.
I love Jal
தொழுவாசல் வழியா அவர் தொழு வழியா வரட்டும். மாடு வாடி வாசல்ல, தொழுவாசல்ல மாடு.
கமிட்டியின் சார்பாக வருவர்கள் அன்போடு வரவேற்கின்றோம் தம்பி.
இருக்கும் தயவு செய்து கீழே இறங்குங்கண்ணே.
மேட்டுக்காரி கோயில் மாடு, திண்டுக்கல் மாடு, மேட்டுப்பாறை கோயில் மாடு.
காவல்துறை வளமா
நல்ல மாடு வருது, புடிச்சுப்பாரு. சரியான மாடு, புடிச்சுப்பாரு.
அதே பேரிக்காய் சாய கீழே இறங்கி. ஐயா தஞ்சாவூர் மாவட்டம் வெட்டிக்கார அப்பு. அந்த மாடு
சங்கரம்பட்டி கீரியம்மன் கோயில் மாடு.
தம்பி டோக்கன் வாங்கிட்டியா?
Super super super.
token வாங்கிட்டியா? இங்க
ஆ சங்கரம்பட்டி ஸ்ரீ கீரியம்மன் கோயில் மாடுப்பா. அழகுடா. டை டை வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
உள்ள
சூப்பர் சூப்பர் அருமை.
டோக்கன் வாங்கினாத்தேன்.
மஞ்சள் மேல் ஏசிடி குட்டா ஏசிடி ஏசிபி குட்டா அவசர தம்பி பார்த்து போன எச்சரிக்கை பாருங்க.
மாடு அருமையா. ஐநூத்தி பத்து திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு.
திருக்காலப்பட்டி முத்துவா மாடு.
ஆறே ஒரு ஆள்
புகழ்பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் சின்னக்குடி எஸ் கே பிரேஸ் மாடு.
மாப்பிள ரமேஷ் போல வந்துகிட்டே இருக்கு.
மாட்டின் பேர் பிரசாசி.
இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட நிப்பாட்டி சரியா நிப்பாட்டிடுவேன்.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். வீரர்கள் எச்சரிக்கை இருக்க. மறையழகன் மறையழகன் எச்சரிக்கை.
ஏரியூர் பேரு ஏரியூர் மணிக்காலை மாடியா.
மரையா ஏரியூர் வளையவெட்டி மரக்காலையா. தம்பி போயா, பின்னாடியே போயா, மிரட்டியா வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துறியா? பேச மெதுவாம மெதுவா கொண்டு போவியா? நல்லா போறியா? முடியாத நோக்கி போறியா? அருமையான புடியா, அருமையான புடியா.
கொடிக்குளம் தர்சன்
பரவாயில்ல, கொஞ்சம் அடைங்க, கொஞ்சம் போய் பரவாயில்ல அடைங்க. மாடு வந்துகிட்டே இருக்கு.
வேட்டக்குடி
வண்டி வந்துருச்சு உங்களுக்கு.
ஏய் ஒட்டாய் சொல்லுதுனே பாத்துல இல்லனே.
ஒரு வண்டி இந்த பக்கம் லெஃப்ட் சைடு வாங்க, தயவு செஞ்சு லெஃப்ட் சைடு ஸ்டேஜுக்கு லெஃப்ட் சைடு இருக்க மெடிக்கல் கேம்புக்கு வாங்க. ஒரு எமர்ஜென்சி கேஸ்.
எமர்ஜென்சி
வந்துகிட்டே இருக்கு.
விராலிமலை
மாடு பின்னால ஆட்டோ கேட்டாருங்க.
காட்டு முனி அல்ல மாடியா அவருங்க. ஏ பாத்துப்பா,
வாசல்ல மாடு, ரெண்டு பக்கம் மாடு.
ஏ பாத்து, ஏ ஏ எத்தனை கோடி பணத்தாங்க பின்னாடி பாத்து. ஏய்
ஏ மாடு மாடு பார்த்து நில்லுங்க.
ஏ
காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறது.
கோடி பணத்தை
மாடுகளுடைய வீரர்களும் மாட்டின் உரிமையாளர்களும் தயவு செய்து நமது காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
புடிச்சு பாரு. ஏய் அம்மா மாடு ரிட்டனு. காவல்துறை ஜாக்கிரதை.
இங்கிட்டு போக முடியாது.
அது அந்த வருஷம் மணி மணி அத்துட்டாங்க.
அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அரக்கன் மாட்டு உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள் பா. கமிட்டியின் குடிப்பேன்
ஐயாவட்டி அழகு காலை சடைமுடி காலை
வாழ்த்துக்கள். அரக்கன்
சூப்பர்யா. திருச்சி மாவட்டம் பல்லவட்டம் பச்சைப்பட்டி படைத்தலையம்மன் கோயில் பச்சைப்பட்டி படைத்தலையம்மன் கோயில் மாடு.
திருச்சி ஆரியவர்மன் அருமையான மாடியா. திருச்சி மாவட்டம்
பரவாயில்லையா கேட்ட க்ளோஸ் பண்ணுங்க.
வர்மன்
பரவாயில்லையா கேட்ட க்ளோஸ் பண்ணுங்க.
நல்ல கருப்பியா, நல்ல சுத்து கருப்பியா, அருமையா அருமையா.
திருச்சி வேடிக்கை எடுத்துக்கிட்டீங்க. ஏறியே எப்படியா மாடு பேர் சொல்ல மாட்டேன். முறப்பு
யாரு கொண்டாலும் மாடு கொண்டாலும் கிடையாது.
அண்ணே இதோட முடிஞ்சு. இந்த உள்ள இருக்கிற மாடுக்கு மட்டும் தான் பிரைஸ். வெளியில இருந்து மாடு வராதுன்னா பிரைஸ் கண்டிப்பான முறையில கிடையாது.
அண்ணே பரவாடியை க்ளோஸ் பண்ணுங்க. இனிமேல்
பரவாயில்லை க்ளோஸ் பண்ணியாச்சு. மாடு நீ உள்ள கொண்டாடக்கூடாது. எதிர்வாடியில கொண்டாடுற மாடு பேர் வாசிக்க மாட்டான்.
குட்டி காலை அமுக்கப்படுகிறது.
அண்ணே வணக்கம்ண்ணே, வணக்கம்ண்ணே, வணக்கம்ண்ணே. திண்டுக்கல் மாவட்டம் பாண்டி அவர்களுடைய மாடு அவுத்துடுங்க. திண்டுக்கல் மாவட்டம் பாண்டி அவருடைய காலை அவுத்துடுங்க. டக்குன்னு இவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு நாங்க கண்டிப்பா சிறப்பு செய்யணும். அவுத்து விடுங்கண்ணே. மாட்டை அவுத்து நல்லபடியா பிடிச்சிட்டு போங்கண்ணே. பார்த்து பத்திரமா மாட்டை பிடிச்சிக்கிட்டு போங்கண்ணே. ஆனா அது யாருக்கு காலைண்ணே? ஆனா மாடு மணி வேற வந்து கிடக்குனே. அது யாருன்னா எண்பத்தஞ்சு இருபத்தி நாலு சைபர் எட்டு ஏழாம் தெரியல போங்க.
வாங்க வாங்க
மாடு
மாடு மாடு அது பேப்பர் வாங்கினே, பேப்பர் வாங்கினே.
ஆனா ambulance ambulance
P R Lakshmanan மாடு வைக்கிறாங்க, பிடிச்சு பாரு. மணக்குடி பி ஆர் லட்சுமணன் மாடு வைக்கிறாங்க, பிடிச்சு பாரு. கட்டப்பள்ளி கருப்பர் கோயில் மாதிரியா பிடிச்சுப்பா.
உலகினிப்பட்டி கட்டப்புலி கோ கருப்பர் மாடு
பிடிச்சுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு.
மாடு.
நெருக்கி எடுக்க போகுது.
நான் தயவு செய்து தொட்டி ராஜா நீ வந்தா இந்த மாதிரி உங்களை பார்த்ததே இல்லை ஐயா.
நெருக்கி எழுந்திருக்கியா?
கிளம்பிருச்சியா? ஆஹா, இது முதல்ல பண்ணிருக்கணும் நம்ம. இந்த தொட்டி ராஜா பார்த்தோன்னே கிளம்பிருச்சியா? ஏழு மாடு
வடமாடு திண்டுக்கல் மாவட்டம் வெள்ளோடு டிஜிஎல் காட்ஃபாதர் கண்மணி மாரியா.
ரவுண்ட் தொட்டி ராஜா
திண்டுக்கல் மாவட்டம் வெள்ளோடு டிஜிஎல் காட்ஃபாதர் கண்மணி மாடு.
இது அப்படியே எப்படி வாங்க, இப்படி வா.
ஆவத்தானப்பட்டி சுப்பிரமணிய அவருடைய மாடு அவுக்கப்படுகிறது. ஆவத்தானப்பட்டி
வேணாம். வீர தமிழச்சி அவுக்கிற மாடு.
மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம் சிங்கப்புலி கோயில் மாடு.
அடுத்த மாடு வீர தமிழச்சி அவுக்குறாங்க.
மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம் சங்கப்புலி கோயில் மாடு.
வீர தமிழச்சி அவுக்கிற மாடு.
அருமையா. மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம் சங்கப்புலி கோயில் மாடு. சூப்பர்யா, சூப்பர்யா. ஆளை கூப்பிடு, மூக்கு விட்டுருக்கியா வீர தமிழ்ச்சி பிரகாஷ் மாடு.
அவங்கள மொழிக்கால ஒதுக்கப்படுகிறது. மாடு தெருவாசல்ல மாடு கொஞ்சம் கவனமா நிக்க. நம்ம பேரவையை சேர்ந்த அன்பு உள்ளமே கொஞ்சம் கவனமா நின்னுங்க.
தம்பி கம்ப வச்சுக்கிறேங்க. ஏய் கம்ப வச்சுக்கிறேன்ப்பா.
இன்னும் இன்னும் ஒரு பத்து மாடு, இன்னும் பதினஞ்சு மாடு தான் கிடக்கு தொழுவுல. கொஞ்சம் கொஞ்சம் அவசரப்படுத்துங்க.
நெருக்கி எடுத்துக்கிட்டு இருக்கியா?
தொழுவுக்கு கிளைக்கு பெற்றுக்கொள்ளுமாறு அழைக்கப்படுகிறோம்.
சூப்பர்யா, நெருக்கி எடுக்கிறியா? பிடிச்சு பார்.
மாட்டின் உரிமையாளர்கள் தயவு செய்து மாட்டை பக்கத்தினால வந்து கூட நம்ம பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம்.
வரமாடு திண்டுக்கல் மாவட்டம் சின்னையம்பட்டி செல்வ மாடியா.
அதுக்கு இளைஞர் பேரவை இளைஞர் பேரவையிலிருந்து இளைஞர் மைனாத manjuvirattu பேரவையிலிருந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
திண்டுக்கல் மாவட்டம் சின்னையம்பட்டி செல்வ மாடு. மாட்டின் பேர் வேறா. தொட்டுப்பார், பிடிச்சு பார், நெருக்கி எடுத்துக்கிட்டு இருக்கு.
ரெண்டு நாள் வரை உங்களுக்கு டோக்கன் தான் பரிசு பொருட்களை வாங்கிக்கலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் சின்னையம்பட்டி செல்வ மாடு நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கு. வீரர்களை எச்சரிக்கை, ஓசியிலே ஓட்டை போட்டு போயிரு. நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கியா? சூப்பர் மாடியா.
அண்ணே முடிஞ்சுனே, அண்ணே நீ என்ன முடிஞ்சு கொஞ்சம் மாடு நிக்குது எதுக்காப்ல.
தெரிவிச்சுக்கிறோம்.
மாம்பட்டி கிராமம் சந்திரப்பட்டியை சேர்ந்த பெட்ரோல் பங்க் சிவா அவர்களுடைய விளையாட்டு காலை அனஸ்
வீர தமிழச்சி மட்டி காலை ஒதுக்கப்படுகிறது.
மாம்பட்டி செவல காலை வந்து அவிழ்த்துவிடப்படுகிறது.
மட்டி காலை
அவிழ்த்துவிடப்படுகின்ற மதுரை மாவட்டம் jallikattu க்கு புகழ் பெற்ற அலங்காநல்லூர் பாய் மாரியா.
ஸ்ரீ அழகியம்மன் சுவாமி கிடாரிப்பட்டி அழகியம்மன் சுவாமி காலை அவுக்கப்படுகிறது.
மாம்பட்டி பெட்ரோல் சிவா சிவா அவர்கள் சவளக்கால அவுக்கிறாயா.
கிடாரிப்பட்டி ஸ்ரீ அழகியம்மன் சுவாமி மாலை அவுக்கப்படுகிறது.
வெளிவரட்டி நாட்டு நாயகன், jallikattu நாட்டு நாயகன் மாம்பட்டி பெட்ரோல் பங்க் சிவா அவர்கள் சவள மாடு. தொட்டு பார், புடிச்சு பார், நொறுக்கி எடுக்க போகுது.
கோமதிபுரம் சி எம் அம்முரி அண்ணன் பயலுக மணிகண்டன் மேலமடை ஏஎஃப்சி அருண் பயலுக மாடு அவுக்கப்படுகிறது.
பேப்பம்பட்டி எம்ஜி கண்ணன் மாடியா.
கோமதிபுரம் சி எம் பரிசு பொருட்களை ரெண்டு நாளுக்குள்ள எப்ப வேணா பெற்றுக்கலாம்.
மாட வருங்க, மாட வருங்க. அழகான பேப்பட்டி ஏஜி கண்ணன் மாடியா. நொறுக்கி எடுக்க போறியா? அடடா சூப்பர் மாடியா. புடிச்சு பார், அல்ல சிங்க மாதிரி போயிட்டியா. தொட்டு பார்.
பழனிசாமி அவரது காட்டுப்புலி காலை அவுக்கப்படுகிறது. புடிச்சப்பாரு காட்டுப்புலி மாடு புடிச்சப்பாரு.
படி.